அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒரு Dinner recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டின்னருக்கு என்ன பண்ண போகிறேன்னா Wheat parota with Rottukadai salna empty salna தான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். Wheat parota பண்ணுறதுக்காக கோதுமை மாவு வந்து ஒரு ஆறு கப் எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து பேக்கெட் மாவு கிடையாது, நாங்கள் மிஷினில் ஆட்டின மாவு தான். ஸோ அதிலேருந்து ஒரு ஆறு கப் வந்து மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து ரிஃபைண்ட் ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி கன்சிஸ்டன்சிக்கு வந்து நம்ம மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. நான் வேறு பவுலில் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ சேஞ்ச் பண்ணிவிட்டு மாவு மேலே வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மாவு நல்லா ஊறினா தான் நல்லா ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒன் ஹவருக்கு முன்னாடியே மாவு பிசைஞ்சு வச்சு இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா நல்லா சாஃப்டான Wheat parota வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ Salna செய்கிறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், மூணு பட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு வெங்காயம், நல்லா பெரிய சைஸில் உள்ள ரெண்டு வெங்காயத்தை வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வதக்கி எடுத்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம இதுக்குள்ளே மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் பாதி மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து துருவி எடுத்திருக்கேன். ஸோ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து கசகசா, ஒரு கைப்பிடி அளவு வந்து நான் முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணி நம்ம நல்ல பேஸ்ட்டாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கிடையில் வந்து வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் மூணு கொத்து வந்து கறிவேப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினாவும் மல்லியும் சேர்க்கணும். இன்றைக்கி என்கிட்ட வந்து புதினா இல்லாததுனால நான் வந்து மல்லி மட்டும் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குறது வந்து அந்த புதினா மல்லி தான். ஸோ அதனால் நீங்கள் நல்லா அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து கீரி வந்து சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுவுமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா அந்த ஃப்ளேவர் ஸ்மெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் அந்த Rottukadai salna வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
ஸோ இதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளியை வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி இது கூட சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துட்டு வதங்கினோம்னா சீக்கிரமாக வந்து நல்லா வதங்கிடும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கு அப்புறமா வந்து சால்னாக்கு தேவையான சால்ட்டு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் ஒன்றரை டீஸ்பூன் வந்து மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த அரோமாலாம் நமக்கு வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே நல்லா குக் ஆகி அந்த அரோமா எல்லாம் நல்லா கிடச்சிருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாம். மசாலா எல்லாம் நல்லா குக் ஆகி நல்லா கொதி வந்துருச்சு. ஸோ கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி வந்து தேங்காய், முந்திரி, அப்புறமா சோம்புலாம் போட்டு ஒரு மசாலா வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஸோ அந்த மசாலாவை இந்த டைமில் வந்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த மசாலா சேர்த்ததுக்கப்புறமா இந்த கலரோடு பார்க்கும்போது ரொம்பவே டெம்டிங்காக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிளறி விட்டதுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க வச்சிடலாம். இது கொதி வந்ததுக்கப்புறமா இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா கடலை மாவு தான் சேர்க்க போகிறோம். அதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா லம்ஸ் இல்லாமல் கரைச்சி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ Salna நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை வந்து ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா திரும்ப ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதிகமாக வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். ஸோ வந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு அரை லிட்ரு முக்கால் லிட்டர் அளவு வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ இனிமேல் வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வைங்க, ஹை ஃப்ளேமில் வந்து வைக்கக்கூடாது. ஒரு இருபது நிமிஷத்துக்கு வந்து Salna நல்லா வேகட்டும். இதுக்கிடையில் வந்து நம்ம Wheat paratha வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். மாவை திரும்ப ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். பிசைஞ்சு விட்டதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு வந்து பால் சைஸ் எடுத்துட்டு மாவு வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம்.
சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு வந்து வச்சுட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அந்த சப்பாத்தி கட்டை வந்து எந்த சைஸில் இருக்கிறோ அது ஃபுல்லாக வந்து மாவை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மாவோட ஓரத்தை எடுத்து இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக மடித்து விட்டு எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி மடித்து விட்டு எடுத்தோம்னா நல்லா லேயர் லேயராக வந்து நமக்கு Wheat parota வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இதுக்கு இடையில வந்து நல்லா ஆயிலாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிம்பிளாக தான் நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ நெய் ஆயிலெலாம் நான் வந்து எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணலை, சும்மா வெறும் நார்மலாக தான் நான் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா அந்த மாவை அப்படியே ரோல் பண்ணி விட்டுடலாம். ரோல் பண்ணி விட்டுட்டு எட்ஜில் மட்டும் வந்து கொஞ்சமாக வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி விட்டு ஒட்டி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு மெத்தடில் வந்து பண்ணுறதுக்கு வந்து திரும்ப வந்து சப்பாத்தி கட்டையில் வந்து நான் ஆயில் வச்சுருக்கேன். ஸோ ஆயில் வச்சுட்டு மாவு வந்து திரும்ப ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கத்தி வச்சு இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு திரும்ப அந்த மாவை ஃபுல்லாக வந்து ஒன்று சேர்த்துட்டு திரும்ப ரோல் பண்ணி ஆயில் அப்ளை பண்ணி இதையும் வச்சிடலாம். இதே மெத்தட்லேயே பேலன்ஸ் இருக்கிற எல்லா மாவையுமே ரெடி பண்ணி நான் ரோல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழிச்சிட்டு திரும்ப வந்து சப்பாத்தி கட்டையில் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு சைஸ் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தவாவில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு. Salna வந்து நல்லா கொதிச்சு அந்த மேலே உள்ள லேயர் வந்து அந்த தேங்காய் நம்ம ஊற்றின மசாலாலாம் மேலே அப்படியே நர நரண்டு மேலே வந்த மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த டைமில் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து மல்லித்தழை போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ நம்ம Wheat parota வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் வந்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ பேன் ஹீட் ஆனதுக்கப்புறமா வந்து நான் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெய் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சுருந்த Wheat parota வந்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு நல்லா ஆயில் அதிகமாக வேணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய் நல்லா அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டு நல்லா வேக வச்சிங்கன்னா Wheat parota வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக வந்து Wheat parota வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி பண்ண Wheat பரோட்டாவை இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையிலே வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும்.
பத்து நிமிஷத்தில் சால்னாவும் நல்லா ஆயில் விட்டு சூப்பராக குக் ஆகிருக்கு. ஸ்மெல்லு அண்டு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு டைம் ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். ஸோ பவுலில் ஊற்றும் போது அந்த சால்னாவை பாருங்கள், எந்த அளவுக்கு திக் கன்சிஸ்டன்சியாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் Salna வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் சால்னாவோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா அந்த வெங்காயம் தக்காளிலாம் வந்து நல்லா குக்காகி அங்கங்கே தெரிகிற மாதிரி தான் இருக்கணும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருந்துச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பரோட்டாவுமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இந்த சால்னாவை வந்து அந்த Wheat paratha மேலே நல்லா ஊற்றி அதை ஊற வச்சு சாப்பிட்டா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.